இதுக்கு மேலே குக்கு வித் கோமாளிக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சிவாங்கி சொன்ன ஒரு பதிலால் ரசிகர்கள் ஷாக் ஆகியிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சூப்பர் சிங்கரில் அறிமுகமாகி குக்கு வித் கோமாளியில் ஒரு கோமாளியாக கலந்துக்கிட்டு இந்த சீசனில் குக்காவும் செம்மையாக கலக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய குறும்புத்தனமான பேச்சுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்க. இந்த சீசனில் இவங்க குக்கா வந்ததுக்கு அப்புறமா நிறைய விமர்சனங்களை சந்திச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்போவுமே சிவாங்கி வந்து சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருப்பாங்க. இப்போ தன்னுடைய ரசிகர்களுக்காக ஒரு சின்ன QA session வந்து வச்சுருந்தாங்க. அதில் கேட்கப்பட்ட கேள்வி எல்லாத்துக்குமே அவங்க வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு நபர் வந்து, நீங்கள் குக்கா ஆனதுக்கு அப்புறமா நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவ் கமெண்ட் வந்து வந்திருக்கும், நீங்கள் எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. அதுக்கு சிவாங்கி வந்து, ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருந்துச்சு, அதுக்கப்புறமா நிறைய பேர்கிட்ட சஜஷன் எடுத்துக்கிட்டேன், என்னோட கருத்துக்களை சொன்னதுக்கு அப்புறமா இப்போ பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இன்னொரு நபர் வந்து, உங்களுடைய அடுத்த அவதார் என்ன, சிங்கர், கோமாளி, இப்போ குக்குன்னு நிறைய பரிமாணங்கள் எடுத்திருக்கீங்களே அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. அதுக்கு சிவாங்கி வந்து, தெரியல, எதிர்காலம் என்ன வச்சிருக்குன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இன்னொரு நபர் வந்து, நான் உங்களோட பெரிய ஃபேன், இப்போ நீங்கள் குக்காக கலக்குறீங்க, எப்போ நீங்கள் கோமாளியாக ரிட்டர்ன் ஆக போகிறீங்க அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. அதுக்கு சிவாங்கி வந்து, இதுதான் குக்கு வித் கோமாளியில் என்னோட கடைசி சீசனாக இருக்க போகுது, என்னோட பெஸ்ட்டை கொடுக்கணும்னு நினைக்கிறேன், வித்தியாசமான பல வழிகளில் உங்களோட கனெக்டிங்கில் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. சிவாங்கியோடைய இந்த பதிலால் பலருமே ஷாக் ஆகியிருக்காங்க. எப்போவுமே குக்கு வித் கோமாளியில் குக்ஸ் எல்லாருமே அடுத்த சீசனில் வரமாட்டாங்க, கோமாளிஸ் மட்டும்தான் கண்டினியூ ஆவாங்க. சிவாங்கி வந்து இந்த சீசனில் குக்காக வந்ததால் அடுத்த சீசனில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னொரு நபர் வந்து, நீங்கள் மெச்சூரான மைண்ட் செட்டில் இருந்தாலும் அப்பாவியாக இருக்கீங்களே அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. அதுக்கு சிவாங்கி வந்து, நான் உருவாக்கப்பட்டதே அப்படிதாங்க அப்படிங்கிற மாதிரி கிண்டலாக பதில் சொல்லியிருந்தாங்க. இன்னொரு நபர் வந்து, நீங்கள் பல கஷ்டமான சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கீங்க, எது உங்களை இந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆக்கிச்சு அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. அதுக்கு சிவாங்கி வந்து, உங்களுடைய அன்பு தான் என்னை இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மாற்றிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க.